அனைவருக்கும் வணக்கம். மத்திய பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கையான நபரை தேடி அப்பா வந்து அவரோட குழந்தைக்கு வந்து கண்ணு போகிறதுக்கு அவரே காரணமாக இருந்துக்கிறாங்க. இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் குழந்தை சரியா படிக்கலன்னு சொல்லிட்டு அப்பா வந்து அவர் ரெண்டு குழந்தைய வந்து தண்ணி வாளியில முழுகடிச்சு சாவடிச்சிட்டாருங்க. இந்த ரெண்டு சம்பவம் எப்படி வந்து சொல்லி பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மத்திய பிரதேச மாநிலம் சிவபுரி மாவட்டத்தில் கோலார் சொல்லிட்டு ஒரு ஊர்ல பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து ஒரு ஆறு மாசம் குழந்தாங்க. குழந்தை அழுது நின்றுக்குது. அந்த குழந்தை அழுது வந்து உடம்பு சரியா செட் ஆகலைங்க. அந்த குழந்தை நம்ம என்ன பண்ணோம், உடம்பு சரியில்லைன்னா அழுதுனா குழந்தை ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் பார்ப்போம், அடுத்த வேலை என்ன சொல்லிட்டு பார்ப்போம். இவர் என்ன பண்ணிக்கிறாரு, அவங்க ஃபேமிலி என்ன பண்ணிக்கிறாங்க, குழந்தைய வந்து அக்கம் பக்கத்தில் கேட்டுக்கிறாங்க. கேட்டோன்னா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இங்கே மாந்திரிகர் ஒன்று இருக்கிறாரு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. அவர் பேர் பார்த்தீங்கன்னா ராகவேல் தடக்குங்க. அவர்கிட்ட கூட்டுமே காமிக்கலாம்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவா ஃபேமிலி ஸோ கூட்டுமே வீட்டில் கூட்டுமே காமிச்சிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிக்கிறார், குழந்தைக்கு வந்து ஆவி பிடிச்சிது பேய் பிடிச்சி சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறாரு, அவரு கல்லெல்லாம் செங்கல்லாம் கட்டி அந்த குழந்தைக்கு என்ன பண்ணாரு, அவரு நெருப்புலாம் தீ மூட்டி அந்த குழந்தைய தலைகீழ தொங்க விட்டு, ஆறு மாசம் குழந்தைங்க, அந்த குழந்தைய தலைகீழ தொங்க விட்டு குழந்தை நெருப்பு வந்து அனல் காத்துல பட பட குழந்தை கண்ணு வந்து பாதிப்படைஞ்சதுங்க. அதுக்கப்புறம் குழந்தை இன்னும் அதிகமாக அழுதுது. அதிகமாக அழுதுன்னு என்ன பண்ணிக்கிறான், அதுக்கப்புறம் இவங்களுக்கு அருவே வந்தது அப்பா அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறான், அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டணும்னா ஹாஸ்பிட்டலில் டாக்டர்லாம் விசாரிக்கும் போது இது போல சொன்ன உடனே அதுக்கப்புறம் போலீஸுக்கு தகவல் சொல்லி போலீஸ் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த மாந்திரிகை அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த விஞ்ஞான உலகத்துல எவ்வளோ மூட நம்பிக்கையான நபர்கள் எவ்வளோ இருக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ காலகட்டம், எவ்வளோ விஞ்ஞானம், எவ்வளோ முன்னேற்றங்கள் எவ்வளோ இந்தியாவில் அடைஞ்சிக்குது. ஆனால் சில ஊர்ல சில இடத்துல இது போல இருக்கிறதால எப்படி இவங்களாம் என்ன சொல்றது தெரியலங்க. இவங்க எந்த இடத்துல சேர்த்துக்கிறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா மாவட்டத்துல தோட்டா சுப்பாராவ் சொல்லிட்டு ஒரு ஊர்ல சந்திரகிஷோர் பார்த்தீங்கன்னா ஐஎன்ஜிசில இருந்து மத்திய அரசு வந்து பணி செய்யறாருங்க. அவர் ரெண்டு பசங்கிறாங்க, ஜோசித்து நிகில். ஜோசித்து பார்த்தீங்கன்னா ஒன்னாவது படிக்கிறார், நிகில் பார்த்தீங்கன்னா யூகேஜி படிக்கிறாருங்க. ரெண்டு நாள் முன்னாடி ஹோலி போச்சுங்க. ஹோலி வந்து எல்லா ஊர்லயும் சந்தோஷமா கொண்டாடுகிறார், இவங்களும் சந்தோஷமா கொண்டாடுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாரு, அந்த சந்திரகிஷோர் ஆபீஸ்ல வந்து இவங்க ஃபேமிலியா ஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணிய சந்திரகிஷோர் அவர் மனைவி மட்டும் ஆபீஸ்ல விட்டு நான் வீட்டுக்கு வரையும் போயிட்டு வரேன்னு சொல்லி ரெண்டு குழந்தைய கூட்டின்னு போகிறாரு. கூட்டின்னு போயிட்டு என்ன பண்ணி ரொம்ப நேரம் ஆகிது. அப்புறம் வந்து இவங்க மனைவிக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு போனி போயிடல ஃபோன் பண்ணிக்கிறான், ஃபோன் வந்து எடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம மனைவி என்ன பண்ணிக்கிறான், அவங்க நேராக வந்து வீட்டுக்கு போயிடறாங்க. வீட்டுக்கு போனா சந்திரகிஷோர் வந்து தூக்கில வந்து ஃபேன்ல வந்து மின் விசில தொங்குறாருங்க. அப்புறம் உடச்சின்னு போயிட்டு உள்ள போய் பார்த்தா ரெண்டு குழந்தைய வாளியில முழுகடிச்சு சாவடிச்சுக்கிறாங்க. அவரு அவர் தான் சாவடிச்சு, அப்பா தான் சாவடிச்சுக்கிறாரு. அப்ப அந்த தகவலை கே தெரிஞ்ச உடனே போலீஸ் வந்து நேரடியாக வீட்டுக்கு போயிடறாங்க. அவங்க வீட்டில் வந்து எதனா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறாங்க. அவர் ரூம்ல வந்து ஒரு லெட்டர் ஒன்று இருந்ததுங்க. லெட்டர்ல பார்த்தீங்கன்னா, என் குழந்தை வந்து சரியா படிக்கல, இந்த காலகட்டத்தில் நல்லா படிச்சாதான் முன்னேற்ற பாதையில போக முடியும், அதாவது என் குழந்தை வந்து இங்க இந்த இடத்துல வந்து தாக்கு பிடிக்க முடியாது சொல்லிட்டு நான் அந்த குழந்தை வந்து சாகடிக்க வந்து லெட்டர்ல எழுதி வச்சுக்கிறாருங்க. எவ்வளவு முட்டாள்தனமான வேலை பாருங்க. ரெண்டு குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்னாவது அப்போ வந்து யூகேஜி தான் படிக்குது. குழந்தை வந்து பெரிய படிப்பை படிக்கல, நம்ம பன்னெண்டாவது பத்தாவது படிக்கிறா போல. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு ஒரு திறமை இருக்குங்க. நம்ம தாங்க நம்ம குழந்தைய வந்து முன்னேற்ற பாதையில் நம்ம தான் எடுத்துன்னு போனோம். இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்து என்னன்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.